கண்ணீருடன் கட்டி அணைத்த விவசாயி சந்தோசக்கடலில் ராகவா லாரன்ஸ். ராகவா லாரன்ஸ் அடுத்தவர்களுக்கு உதவுகின்ற மனநிலை இவருக்கு எப்படி வந்தது என்பதெல்லாம் பார்த்தால் மெய் சிலிர்த்து விடுவீர்கள். இவர் போல மனிதர்கள் எல்லாம் கடவுள் கொடுத்த வரம். இவர் சிறுவயதில் அதிகம் கஷ்டமடைந்தவர். இதனால் கஷ்டப்படுபவர்களை பார்த்தால் தன்னால் முடிந்த உதவியை செய்து வருவார். ஏன், ஆரம்ப காலத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்காக தன்னுடைய சொந்த வீட்டையே அவர்களுக்கு கொடுத்துவிட்டு வாடகை வீட்டில் இருந்தார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அடுத்த ஆக்கணாம்பட்டு கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி பரமசிவம் இவர் தன்னுடைய கஷ்டத்தை கூறி வீடியோ ஒன்றை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவை பார்த்த நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர் நடத்தி வரும் மாற்றம் அறக்கட்டளை சார்பாக விவசாயிக்கு அவர் உதவி செய்ய இன்று விவசாயத்துக்கு தேவைப்படும் டிராக்டர் ஒன்றை அவர் கிராமத்திற்கு சென்று விவசாயிக்கே நேரடியாக வழங்கினார். நடிகர் ராகவா லாரன்ஸ் வாகனத்தில் வரும்பொழுது இளைஞர்கள் ஒன்று கூடி பேண்ட் வாத்தியத்துடன் நடனமாடி உற்சாகத்துடன் வரவேற்றனர். விவசாயி பரமசிவம் அவருக்கு டிராக்டர் சாவியை வழங்கும் பொழுது தன்னை அறியாமல் கண் கலங்கினார். அப்பொழுது நடிகர் ராகவா லாரன்ஸ் கண்ணீரை துடைத்துவிட்டு அந்த விவசாயியை கட்டி அணைத்து ஆறுதல் கூறினார். பின்பு விவசாயியின் குடிசை வீட்டிற்கு சென்று குடும்பத்தை சந்தித்து நலம் விசாரித்தார். ராகவா லாரன்ஸ் மே ஒன்றாம் தேதியிலிருந்து மாற்றம் என்ற அறக்கட்டளையை தொடங்கியுள்ளார். இதில் இவரே கஷ்டப்படுபவர்களுக்கு நேரில் சென்று உதவியுள்ளார், உதவி செய்து கொண்டும் உள்ளார்.
போதும், முன்ன போதும், முன்ன போதும்ண்ணா.
எல்லாருமே அவங்கவுங்க எந்த காசும் கொடுக்க சரி சரி
ஹலோ ஹலோ.
சரி சரி யா உங்களுக்கு எல்லாம் பயன்படுற அளவுக்கு இந்த ஊரில் ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி டிராக்டர் யூஸ் பண்ணிங்க.
செயின் போடு. நீ உள்ள வாயாண்டா, நீ உள்ள வா, உள்ள வா.